நான் வந்து இஞ்சி தொக்கு செய்ய போகிறேன். இஞ்சி வந்து இப்போ மலிவாக இருக்குது, வாங்கி எல்லாருமே செய்யுங்க. இஞ்சி வந்து நல்லா கழுவிட்டு இட்லி பாத்திரத்தில் தான் நான் வச்சுருக்கேன். அரை கிலோ இருக்கும். ஒரு ஐம்பது கிராமோட துடிக்க புளி எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் சேர்ந்து வேகட்டும். நல்லா ஒரு பத்து நிமிஷம் வெந்த பிறகு தோலெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நைஸாக நறுக்கி புளியும் அதுவும் தண்ணி விடாமல் நம்ம அரவை அரைக்க போகிறோம். எப்படி செய்யலான்னு உங்களுக்கு விரிவாக காட்டுறேன். இது வந்து சளி, இருமல், தொண்டை கரகரப்பு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பத்து நிமிஷம் நல்லா வேகட்டுப்பா. பாருங்கள், நல்லா வேக வச்சுட்டேன். வேக வச்ச பிறகு நம்ம தோலெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நறுக்கிக்கணும். அந்த புளியை இதையும் சேர்த்து தண்ணி விடாமல் நல்லா அரைச்சிக்கணும். நமக்கு வந்து இதில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த வெந்தயமும் கடுகும், வெந்தயம் கம்மியாக எடுத்திருக்கேன், கடுகு கொஞ்சம் துடிக்க எடுத்துருக்கிறேன். பெருங்காயம் இருக்குது, சால்ட் இருக்குது, நல்லெண்ணெய் இருக்குது, காரத்துக்கு தனி மிளகாத்தூள் இருக்குது, நாட்டு சக்கரை கொஞ்சம் லாஸ்ட்டாக நம்ம போட்டுக்குவோம். தாளிப்பில் வந்து கடுகு, தனி கடுகு போட்டுட்டு இந்த பூண்டு வந்து அப்படியே இடிச்சிட்டு போட வேண்டியதான், தோலெல்லாம் ரிமூவ் பண்ணணும்னு தேவையில்லை. பாருங்கள், இந்தளவுக்கு நான் மசிய அரைச்சி எடுத்திருக்கேன். ரொம்ப மைய போட்டக்கூடாது, கொஞ்சம் நர நரன்னு தான் இருக்கணும். கெட்டியான பாத்திரம் தான் வச்சுக்கலாம். நான் வந்து மண் சட்டியில் செய்கிறேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு நூற்றம்பது எண்ணெய்க்கு மேலே விட்டுருக்குறேன். காயட்டும். கடுகு போடுவோம், நல்லா வெடிக்கட்டும். இந்த ரெண்டையும் நல்லா பொடி நைஸாக நல்லா வெடிக்குது பாருங்கள். இப்போ வந்து அரைச்சி வச்ச இதை சேர்க்க போகிறோம் நம்ம. நல்லா வேகட்டும். ஏற்கனவே நம்ம வந்து நல்லா வேக வச்சாச்சு. நல்லா அந்த எண்ணெய் பிரிய வரட்டும். நம்ம இதில் மிஸ் பண்ண வேண்டியதெல்லாம் மிஸ் பண்ணுவோம். நாட்டு சக்கரை, தனி மிளகாத்தூள் வந்து பெரிய ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் மல் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். சால்ட்டு வந்து ஒரு மூணு ஸ்பூனு. இந்த பவுட்ரு வந்து கரகரன்னு ஓட்டி வச்சுருக்கேன். பெருங்காயம் இருக்குது, நாட்டு சக்கரை இருக்குது. சால்ட்டு, மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. இடித்த பூண்டையும் சேர்த்தாச்சு. நம்ம விட்ட எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்ச கடுகுத்தூள், வெந்தயத்தூள் சேர்த்துக்குவோம். பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூளும் சேர்த்துக்குவோம். இந்த இஞ்சியுடைய வாசம், கடுகுத்தூள், பெருங்காயத்தூள், வெந்தயத்தூள்லாம் அவ்வளோ வாசமாக இருக்குது. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து நம்ம நாட்டு சர்க்கரையை போட்டுக்கலாம்.
அப்படியே நம்ம ஆறின பிறகு ஒரு கிளாஸில், பாட்டில் இருக்குல்ல, கண்ணாடி பாட்டில், அதில் எடுத்து வச்சுக்கோங்க. மூணு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. மாதப்பொழுதுக்காரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு அப்படி போகும், காய்ச்சி அடித்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு அப்படி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா ஆறின பிறகு ஒரு பாட்டிலில் எடுத்து நீங்கள் வெளியிலே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அந்தளவுக்கு நம்ம செஞ்சுருக்குறோம். தண்ணி எதுவுமே சேர்க்கலை. ஓகே, பாய்.